அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to another vlog. இந்த வீடியோ வந்து எப்பவும் போல் ஒரு பிளான் பண்ணி போடுற vlog இல்லை. எங்களோட மருதமுனையில் வந்து நேற்றைய நாள் எல்லாருக்குமே மறக்க இயலாத வரலாறு காணாத மழை. உண்மைக்கும் நாங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு திடீர் அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டிருக்குது. இப்போ 2-3 டேஸுக்கு முதல் இருந்து இலங்கை வங்காள விரிகுடா கடல்ல தாழமுக்கம் இருப்பதாகவும் கனமழை சூறாவளி ஏற்படும் சாத்தியக்கூறு இருக்கிறதாகவும் வானிலை அறிக்கைகளால் அறிவுறுத்தல் வழங்கிட்டே இருந்தாங்க. நேற்றைய நாள் வந்து அதாவது 26 நவம்பர் 2024 எங்களோட மருதமுனை வரலாற்றிலேயே மறக்க முடியாத நாள் ஒன்றுன்னு தான் சொல்லணும். இங்கே மட்டுமில்லை, பக்கத்தில் எல்லா இடங்கள்லையுமே பயங்கரமான வெள்ளம். நேற்றைய நாள் வந்து கிழக்கு கடல்ல தாழமுக்கம் இருப்பதா சொல்லியிருந்தாங்க. அதனால கடல் வந்து இந்த மாதிரி தான் கடும் பயங்கரமா இருந்தது. கடல் கொந்தளிப்பும் வந்து பார்க்கறதுக்கே பயம் இருந்தது. மீனவர்கள் எல்லாம் போட் தோணிகள் எல்லாத்தையும் வந்து வேறு இடங்களுக்கு சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கடல் எல்லாம் கடல் அரிப்பாகவும் சைட்டில் இருந்த மரங்கள் எல்லாம் கடல்ல விழுந்தும் இருந்தது. கடல் அலைகள் ரொம்ப பயங்கரமா இருந்தது. வீடியோல பார்த்தாலே விளங்கும் பெரிய பெரிய அலைகளோட கடல் ஃபுல்லாவே மழை இருட்டாவுமே இருந்தது.
எந்த மாதிரி எங்க யாரு?
இந்த கனமழையால எங்களோட மருதமுனை மக்களோட இயல்பு நிலை நல்லாவே பாதிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக சுனாமியால் பாதிக்கப்பட்டு புதிய குடியேற்றங்களில் குடியேறி இருக்கிற மருதமுனை francecity, 65miter, இஸ்லாம் நகர் இந்த மாதிரி ஏரியா மக்கள் ரொம்பவுமே பாதிக்கப்பட்டு அவங்களோட உடைமைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு ஸ்கூல்களில் வந்து இருக்கிறாங்க. அதாவது இந்த கனமழையால் திடீரென்று நீர்மட்டம் இந்த அளவுக்கு கூடி இந்த மாதிரி வெள்ளம் வருமென்று யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயும் இந்த குடியேற்றங்கள் சுனாமிக்கு பிறகு மருதமுனை மேற்கு பகுதியில் வயல் காணிகளை நிரப்பி அமைக்கப்பட்டிருக்குது. அதனால மழைக்கு வந்து நார்மலாகவே நீர் தேங்குறது வழக்கம். அதோட பக்கத்தில் குளமும் இருக்கிறதால கனமழையால் குளமும் பெருக்கெடுத்து வெள்ளம் ஏற்பட்டிருக்குது.
அதுலேயும் குளத்தில் உள்ள பாம்புகள், முதலைகள் வெளியானதால மக்களுக்கு இன்னும் பயமாகவும் வீட்டிலிருந்து வெளியேற வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. தண்ணீர மட்டம் உயர்ந்துட்டே போனதால குடியேற்ற மக்கள் அவசர அவசரமாக ஆமி ட்ரெக்லையும் படகு மூலமும் பெரிய வாகனங்கள் மூலமும் பாதுகாப்பான பகுதிக்கு கொண்டு வந்து பாடசாலைகள்ல தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க.
Subahanallah.
இங்க வந்து ஸ்பெஷலாக பாராட்டப்பட வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னா, இந்த மக்களுக்கு ஏனைய மருதமுனை மக்கள் வந்து உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்காங்க. அதுலேயும் ஸ்பெஷலாக ஊரில் உள்ள வசதி படைத்தவர்கள், தனவந்தர்கள், வர்த்தக நிறுவனங்களும் அவங்களோட அமைப்புகள் ஊடாக சாப்பாடு, மருந்து, போக்குவரத்துன்னு பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்காங்க. கடந்த 2024ஆம் ஆண்டு சுனாமியா இருக்கட்டும், இந்த மாதிரி அனர்த்த நிகழ்வுகளின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதிலே எமது மக்கள் எந்தவித எதிர்பார்ப்புகளுமின்றி முன்மாதிரியாக செயற்படுவது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விடயம் என்றுதான் சொல்லணும்.
என்னடா இது அடுத்து வாட்டர் ஸ்பாட்.
இன்றைய நாள் இந்த வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரம் 27 நவம்பர் 2024ஆம் ஆண்டு காலை பொழுது வெயிலோட விடிஞ்சிருக்குது. அல்லாவின் நாட்டமின்றி ஒரு அணுவுமே அசையாது. நேற்றைய நாள் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வெள்ளம் ஏற்படுற அளவுக்கு கனமழையா இருந்தது. ஆனால் இன்றைய நாள் நல்ல வெயிலோட விடிஞ்சிருக்குது. இது எல்லாமே அல்லாவின் நாட்டமே என்றதை பொருந்தி கொண்டு இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முடியுமானவர்கள் தங்களால் இயலுமான உதவிகளை செய்யறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இந்த சூழ்நிலையை நம்ம பயன்படுத்திக்குவோம். அதோட பாதிக்கப்பட்ட மக்கள் கூடிய சீக்கிரம் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு உங்களோட பெருமதியான துவாக்களை அவங்களையும் சேர்த்துக்கங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து இந்த வெள்ளப்பெருக்கு இலங்கையின் எல்லா பகுதிகள்லையுமே ரொம்பவுமே பாதிச்சிருக்கிறது. மலை நாட்டுகளில் வெள்ளத்தோட மண் சரிவுகளும் ஏற்பட்டிருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக இங்கே வந்து சம்மாந்துறை மாணவர்கள் 11 பேர் நிந்தவூர் மத்ரஸாவிலிருந்து வெள்ளம் காரணமாக டிராக்டரில் அவங்களோட வீடுகளுக்கு கூட்டிக்கு செல்கிற நேரம் வெள்ளப்பெருக்கெடுத்து மாட்டுப்பட்டு டிராக்டர் கவிழ்ந்ததில் அனைத்து மாணவர்களும் நீரில் அடித்து செல்லப்பட்டிருக்காங்க. 5 மாணவர்களை மீட்டி எடுத்திருக்காங்க. ஏனைய மாணவர்கள் மீட்கும்படி இன்னுமே நடைபெற்று கொண்டு இருக்குது. அவங்களையும் உங்களோட விசேடமான துவாக்களை சேர்த்து மறக்க வேண்டாம். இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹுக்காக எம்மால் இயலுமான உதவிகளையும் துவாக்களையும் செய்வதால இம்மையிலையும் மறுமையிலையும் அல்லாஹ் நமக்கு நிறைய நற்கூலி. அதோட இந்த வெள்ளப்பெருக்கால எங்களோட மருதமுனை நிலைப்பாடு இந்த மாதிரி தான் இருந்தது. உங்களோட ஊர் நிலைப்பாடுகள் என்ன மாதிரி இருக்குதுன்றதை இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் மாதிரி take care, have a nice day.
குட்ட குட்டியா வந்து எரியுது. அம்மா, கூட்டடி வரைக்கும் மழை போகுது. தோணவா?